சினி உலகத்தில் ரொம்பவே ஒரு டாப் ஆக்ட்ரஸில் ஒருத்தவங்க தான் tamannaah அவர்கள். ஸோ இவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இப்போ ரீசெண்ட் டேஸாக tamannaahவை பற்றி நிறைய நிறைய கிசுகிசுக்கள் சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் முக்கியமானது ஒன்று, பாகிஸ்தான் வீரரோட ரகசிய திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க tamannaah அப்படின்ற மாதிரி தான். ஸோ இது சம்மந்தமாக வந்து tamannaahவும் வந்து நிறையா வாட்டி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ திரும்பவும் வந்து சொல்லியிருக்காங்க. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு நடிகை tamannaah பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர் ஒருவருடன் ரகசிய திருமணம் செய்ததாக சோஷியல் மீடியாவில் உலா வந்துச்சு. மேலும் அவருக்கும் இந்திய வீரர் விராட் கோலிக்கும் காதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும் ஒரு சில செய்திகள் உலா வந்துச்சு. ஸோ இது குறித்து சம சமீபத்தில் ஒரு பேட்டியில் வந்து tamannaah வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப முற்றிலும் போலியான ஒரு தகவல் தான். ஏற்கனவே இப்படியான தகவல்களுக்கு பல முறை நான் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கேன். ஸோ ஸ்டாப் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இது முற்றிலும் ரூமர்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு ரசிகர்களுடைய கேள்வி என்னவா இருக்குன்னா, எதற்காக சம்மந்தமே இல்லாமல் இப்படி ஒரு பொண்ணோட லைஃப்பில் வந்து விளையாடணும், யார் இந்த மாதிரிலாம் ரூமர்ஸை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்கா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் கொஞ்சம் கொந்தளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.